அனைவருக்கும் வணக்கம் கும்ப ராசிக்காரர்களுக்கு நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக பிரிவோடும் மன வருத்தத்தோடும் இருந்த நிலையில் மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்களில் கிடைக்க இருக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க கும்ப ராசிக்காரர்களுக்கு குதூகலமும் கொண்டாட்டமும் கொடுக்கக்கூடிய வகையில் உறவோடும் மகிழ்ச்சியோடும் இனிமையாக நல்ல நேரம் பிறக்கும் தருணமாக பல விஷயங்கள் அமைகின்றன என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக எடுத்துக்காட்டுகிறது

நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை கிரகநிலைகளின் அமைப்பு பிரிவோடும் வருத்தத்தோடும் சில காலமாக இருந்த நிலை மாறுவதற்கான வாய்ப்பும் இனி மகிழ்ச்சியோடும் உறவோடும் நல்ல காலம் நல்ல நேரம் பிறக்கும் தருணமாக பல விஷயங்கள் சந்தர்ப்பங்கள் அமைய போகின்றன என்பத செவ்வாய் பயிற்சி கேது பயிற்சி போன்றவை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது ஏனென்றால் இந்த தருணத்தில் நான்காம் தேதியிலிருந்து செவ்வாய் செவ்வாய் இருந்து மாறி துலாம் ராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க செவ்வாய் கண்ணிராசியில் சஞ்சரிப்பது வற்றாத கடலும் வற்றும் என்ற அளவிற்கு பல்வேறு விதமான சிரமங்கள் தொல்லைகள் தொந்தரவுகள் அதீதமாக இருந்த ஒரு நிலையில் மாற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது செவ்வாய் துலாம் ராசிக்கு செல்வது சில அதிரடியான நல்ல மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாகவும் குடும்ப உறவுகள்ல இருக்கக்கூடிய மன வேதனைகள் விலகி ஒற்றுமையும் இணக்கமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது பிரிவுடனும் மன வருத்தத்துடனும் பல்வேறு விதமான சங்கடங்களை சந்தித்து வந்தவர்களுக்கு அவற்றில் இருந்து நிச்சயமாக நல்லதொரு மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க செவ்வாய் செவ்வாயினுடைய அமைப்பு புதிய நிலம் வீடு வாகனம் வாங்குதல் உட்பட பல்வேறு விதமான யோகங்களை நிறைந்து தரப்போகிறார் ஏனென்றால் மோட்சக்காரர்களாக இருக்கக்கூடிய கேதுவுடன் சில நாட்கள் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க பத்தாம் தேதியிலிருந்து கேது கன்னிராசிக்கு மாறுகிறார் ராகு மீன ராசிக்கு மாறுகிறாருங்க இந்த ராகு கேது இரண்டு கிரக நிலைகளும் சம கிரகங்களின் ஆட்சி வீடான மீன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் மாறுவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது பல்வேறு வேதனைகள் போன்றவை குறைந்து நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை நிழல் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சாயா கிரகங்களான ராகு கேது நிஜ வாழ்க்கையில மகிழ்ச்சியை அள்ளித்தரக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கப் போவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது மேசம் துலாம் ஆகிய ராசிகள் கடைசியாக சஞ்சரிக்கக்கூடிய சில நாட்களில் எதிர்பாராத பல நல்ல அதிரடியான வாய்ப்புகளை நல்ல நேரம் பிறக்கும் தருணமாக மாற்றி தருவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிறைந்திருக்கிறது மேலும் முழு சுப கிரகமாகவும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ராசியில் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாருங்க குரு வக்ரம் பெற்றிருப்பது ஒரு விதத்தில் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது குடும்ப ரீதியாக நிதி சார்ந்த நிறுவன பிரச்சனைகள் அனைத்தையும் நிர்வகிக்கக்கூடிய தன்மையில அதீத மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உருவாகிறதுங்க குரு பகவானின் வக்ர சஞ்சாரம் என்பது அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது பல தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் மேலும் இந்த தருணத்தில் சுக்கரன் அவரது பகைவிடான சிம்ம ராசியில் சஞ்சரிப்பதால் சற்று கவனமும் விழிப்புணர்வும் தேவை இருந்தாலும் கோல்சார விதிய அடிப்படையில் சில நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது இருந்தாலும் சற்று கவனத்துடனும் நிதானத்துடனும் சுக்கரனின் அமைப்பு காரணமாக செயல்பட வேண்டிய தருணமாக தான் பார்க்கப்படுகிறது இருப்பினும் சுக்கரனின் அமைப்பு காரணமாக சில தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது இந்த தருணத்தில் புதன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க அவரது ஆட்சி வீடான கன்னிராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதும் முழு ஆட்சி பலத்துடன் சஞ்சரிப்பதும் வக்ரகதியில் திரும்பியிருந்தாலும் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திட கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மறைந்து சஞ்சரிக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக நிறைந்த பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் பல்வேறு விஷயங்கள்ல கிடைக்கிறது தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் தவிடுபடியாக்கி உச்சம் பெற்ற புதனின் அமைப்பு காரணமாக தெளிந்த அறிவாற்றல் நிறைந்து கிடைக்கிறது எனவே சவாலான காரியங்களை கூட சாதாரணமாக செய்து முடித்து நிறைந்த நன்மை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் கிடைக்கிறது என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாக புதன் மேலும் அவர் சூரியனோடு இணைந்து செஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் அதிகாரமும் ஆட்சி பலமும் நிறைந்து வருவதற்கான வாய்ப்பு உருவாகிறது எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க சலுகைகள் உள்ளிட்ட அனைத்து விதமான பணிகளும் செய்து முடிக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிறைந்திருக்கக்கூடிய வாய்ப்பு மிக அபரிவிதமாக கிடைக்கிறது சனியின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் மிக விரைவில் வக்ர நிவர்த்தி பெற போகிறார் அதற்கு முன்னதாக இந்த சில வாரங்களில் வக்ரகதியில் சஞ்சரிப்பது பல சிரமங்களை விலக்கி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளையும் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக பல சலுகைகளை பெறுவதற்கு நிறைந்த காலகட்டமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த அமைப்பு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக இருக்கிறது மேலும் சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் மேசம் ரிசபம் மிதுனம் மற்றும் கடகம் ஆகிய ராசிகள்ல சஞ்சரிக்க போகிறாரு வாரத்தின் இறுதியில் கடகத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது பல்வேறு விதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது இப்படி கிரக நிலைகளின் அமைப்பு நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும் போது கும்பராசிக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்பட்டு வந்த பல்வேறு விதமான தடைகள் தாமதங்கள் அனைத்துமே மறைகிறது ஏனென்றால் அஷ்டமஸ்தானத்தில் முழு ஆட்சி பலத்துடன் உச்சம் பெற்ற புதன் வேற்றிருக்கிறார் அவருடன் இணைந்து செஞ்ச செவ்வாய் தற்போது பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறாரு இது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே இந்த பல தடைகள் விலகுகிறது இடத்தில் இருக்கக்கூடிய ராகு இரண்டாம் இடம் ஆகிய தனஸ்தானத்திற்கு ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது கேது பாக்கியஸ்தானத்தில் சில நாட்கள் வீட்டில் இருக்க போகிறார் அதற்கு பிறகு அஷ்டமஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க எனவே பல சிறப்பு சிரமங்கள் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது மோட்சக்காரகர் பாக்கியஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்தில் நுழைந்தாலும் கூட பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக ஏற்படாது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் இந்த தருணத்தில் மூன்றாம் இடத்தில் மிக துல்லியமாக பல நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சில நாட்கள் சஞ்சரிக்கிறாருங்க அதற்கு பிறகு தனஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய ராகுவால் இந்த தருணத்தில் பல இனிமையான செய்திகள் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது ஏனென்றால் அவர் வக்ரம் பெற்ற குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க குருவும் பக்ரம் பெற்றிருப்பது குடும்ப ரீதியாக பல்வேறு விதமான இனிமையான செய்திகளை உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது என்பதை தெளிவாக துல்லியமாக பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய செவ்வாயும் புதிய நிலம் வாங்குதல் வீடு வீட்டுமனை வாகனம் ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது பல்வேறு விதமான சிரமங்கள் வேதனைகள் அவமானங்கள் போன்ற அனைத்துமே விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது சஞ்சரிப்பது பல சிரமங்களை விலக்கி நிறைந்த முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே இந்த சந்தர்ப்பம் என்பது நீங்கள் திட்டமிட்டபடி அனைத்து விதமான நன்மைகளையும் பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது உத்தியோக ரீதியாக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது புதிய வேலை புதிய முயற்சிகள் அனைத்திலும் காரிய வெற்றி போன்ற அனைத்தும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுவதால் எனவே நல்ல நேரம் செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை மேலும் இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள வராகி அமன் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள் நிச்சயமாக நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் கிடைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு